பேராசிரியர் முனைவர் கி. சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் எழுதிய அழகான ஒரு நூல் மலரினும் மெல்லியது மானுடம். இந்த நூலிலே குறள் காட்டும் நல்வாழ்வு என்கின்ற எழுபத்தைந்து வினாவிற்கு விடையாக அவர் கூறுகின்ற செய்திதான் இந்த அழகான நூல். இந்த நூலானதொரு கேள்வி பதிலாக ஒரு மாணவன் ஆசிரியரிடத்தில் கேள்வி கேட்பது போலவும் அதற்கு ஆசிரியர் அதற்கு தெளிவான விரிவான விளக்கத்தை சொல்வதாக அமைந்திருப்பதுதான் இந்த மலரினும் மெல்லியது மானுடம் என்கின்ற நூல். எழுபத்தைந்து வினாக்களுக்கு அவர் கூறியிருக்கின்ற அந்த விடையானது திருக்குறளிலே இருந்து மேற்கோளாக மனிதன் எப்படி வாழ்வதற்கும் நல்வாழ்வு வாழ்வதற்குமான ஒரு அருமையான ஒரு நூலாக இது அமைந்திருக்கின்றது. முதல் வினா, ஐம்பூதங்கள் என்றால் எவை என்கின்ற வினாவோடு இந்த நூலானது தொடங்குகின்றது. இவை பஞ்சபூதங்கள் என்று வடமொழியிலே சொல்லப்படும் ஐந்து. பூதம் என்றால் பெரியது, பேருருவம் உடையது, பேராற்றல் பெற்றது என்றெல்லாம் பொருள்படும். அதாவது கண்ணுக்கு தெரிகின்ற உருவமும் பெருமையும் ஆற்றலும் உடையதாக இருக்கும் இந்த ஐந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்பன. இவற்றாலும் இவை கலந்தும் உண்டானதே உலகமும் அண்டங்களும் இவற்றில் வாழ்கின்ற உயிரினங்களும் அவற்றின் உடம்புகள் இவை எல்லாம். மிக பெரிதாக கண்ணின் பார்வைக்கு அப்பால் தெரியும் கோள்கள், மீன்கள் இவற்றை பேரண்டம் என்றும் உயிர் வாழும் உடம்புகளை சிற்றண்டம் என்றும் முன்னோர்கள் கருதினர். அதாவது உள்ளேயும் வெளியேயும் ஒரே விதமான பொருள்களின் சேர்க்கைதான், சேரும் விதம் மட்டும் மாறி அமைகின்றது என கருதினர். இவற்றை தமிழர் ஐந்து முதற் பொருள்கள் என்றும் ஐந்து பெரும் பொருள்கள் என்றும் அழைத்தனர். பிருத்தவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் என்று வடமொழியார் கூறும் பஞ்சபூதங்கள் பற்றிய செய்திகள் புறநானூற்றிலேயே கூறப்பட்டுள்ளன. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய சங்க இலக்கியம் புறநானூறு என்று நினைவு கொள்ள வேண்டும். அந்த இலக்கியங்களுக்கு முன்னோடி என கருதப்படும் திருக்குறளில் ஐம்பெரும் ஐப்பொருள்கள் பற்றி பற்றிய குறிப்பு உள்ளது. பொய்யொழுக்கம் பூண்டு வாழ்பவர்கள் தங்களை யாரும் காணவில்லை என்று தவறாக கருதி மகிழ்வர். ஆனால் எங்கும் பரந்து நிறைந்துள்ள இந்த முதற்பொருள்கள் அவர்களை பார்த்து தமக்குள்ளே தாமே நகைக்குமாம். வஞ்சமனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் என்று மிக தெளிவாக நமக்கு வள்ளுவப் பெருமான் சுட்டிக்காட்டுகின்றார். ஆதலால் இந்த ஐந்தும் அடிப்படை மூலப்பொருள்கள். இவற்றில் இருந்தே உலகம் உலகங்களும் பிற பொருள்களும் தோன்றுகின்றன. உயிரற்றவனாகவே காணப்பட்டாலும் உலக நிகழ்வுகளுக்கு சான்றுகளாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.